நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகிம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மனிதனுடைய அடிப்படை தேவை அப்படின்னா உணவு, உடை, இருப்பிடம். அது அந்த காலங்க. இன்றைய காலத்தில் கலியுகத்தில் மனிதனுடைய அடிப்படை தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு படிப்பு, கல்வி, அதுக்கப்புறம் வேலை, தொழில், திருமணம், kulanthai bakiyam, இது எல்லாத்தையுமே அனுபவிற்கு sontha veedu. இந்த ஆறும் தான் இன்றைய கலியுகத்தில் அடிப்படை தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த அடிப்படை தேவை இந்த 2024 பூர்த்தியாகுமா? அந்த ஆறு விஷயத்தில் மாற்றம் நிகழுமா அல்லது ஏமாற்றம் நடக்குமா? ஸோ என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதிவில் Meena ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆறு தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகுமா இந்த 2024 பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் Meena ராசியில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Meena ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் guru பகவான் இந்த 2024 இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஜென்மத்தில் ராகு, 12ல சனி பகவான். இந்த அமைப்பில் தான் Mena ராசியில் பிறந்தவர்கள் இருக்க போகிறீர்கள். ஸோ இதில் குறிப்பாக ஏழரை சனியுடைய தொடக்கம், ஜென்மத்தில் ராகு, 2ல guru. ஸோ நிறைய Meenarasi யில் பிறந்தவங்களுக்கு அவருடைய வாழ்க்கையே கண்டிப்பாக லொக்கேஷன் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இடமாற்றம் மற்றும் வாழ்க்கை மாற்றம் உறுதியான முறையில் இந்த 2024 நடக்கும். தாராளமாக எதிர்பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு படிப்பு, படிக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் Meenarasi யில் பிறந்திருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்குது? படிப்புன்றது கல்வின்றது நாலாம் வீடுங்க. நாலாம் வீடு என்பது மிதுனம். ஸோ நாலாம் வீட்டில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. ஸோ மிதுனத்திற்கு மற்ற எல்லா கிரகங்களும் ஃபேவராக தான் இருக்குது. ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீட்டில் மிதுனத்திற்கு எண்ணி வருகின்ற பொழுது ஒன்பதாம் வீட்டில் கும்பத்தில் சனிவான் இருக்கிறார். ஆனால் மீனத்துக்கு அது 12ஆம் வீடு, சரிங்களா? அதனுடைய அடிப்படையில் கல்விக்காக இடமாற்றம், பாட்டி தாத்தா வீட்டில் போய் படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். வெளிநாடு சம்பந்தமான படிப்பு வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேறு மாநிலத்தில் போய் படிக்கணும் அப்படின்ற எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது யோகமாக அமையும். கல்வித்துறையில் வைத்த அரியெல்லாம் கொஞ்சம் சரியாகும் இந்த ஒரு காலகட்டத்தில். ஏன்னா கெடுப்பதற்கு எந்த கிரகமும் இல்லை. நாலாம் வீடு சுத்தமாக க்ளீனாக இருக்குது. ஸோ கல்வியில் நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். கெடுதல் நடக்க மிக மிக வாய்ப்பு குறைவு. கல்வி தடை, கடன், ஒரு பணப்பிரச்சனை, இல்லை வேறு எதுவும் குடும்ப சூழ்நிலைகள், இதனால் தடைப்பட்ட கல்வி இனி தடையின்றி நடக்கும். முக்கியமாக இந்த Meenarasi யில் பிறந்தவங்களுக்கு மருத்துவ படிப்பு மற்றும் டீச்சிங் சம்பந்தமான படிப்பு மற்றும் இன்ஜினியரிங் சம்பந்தமான படிப்பு, இந்த மூன்று துறைக்குமே மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்குது இந்த 2024.
சரிங்களா? ஏன்னா 12 சனிவான் இருந்தாலும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் படிப்பிற்காக, கல்விக்காக பயணங்கள் அதிகரிக்கும், அது மட்டும்தான், மற்றபடி பயப்பட வேண்டாம். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வேலை. வேலையை பொறுத்தவரை ஸோ ஆறாம் வீடு என்பது யாரிடம் நாம் கைகட்டி நின்று அடிமை வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாம் வீடு. ஸோ அதுதான் மறைமுகமாக வேலையையும் குறிக்கும். அதன் அடிப்படையில் மீனத்திற்கு ஆறாம் வீடு எதுன்னு பார்த்தா அது சிம்மம். ஸோ அந்த சிம்மத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. ஆனால் உங்களுடைய ராசிநாதன் குருவனுடைய பார்வை இருக்குது, சனிவனுடைய நேரடி ஏழாம் பார்வை கிடைக்குது. ஸோ இதனுடைய அடிப்படையில் ராஜ மந்திரி கிரகம் உங்களுடைய குரு பகவான். ஸோ அது பார்க்கின்ற பொழுது meenarasi யில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ளாக அரசு வேலைக்குண்டான முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டுருங்க. அதனுடைய தொடக்கத்தை, அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லிய அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் பண்ணிருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஏப்ரலுக்கு முன்பாக செஞ்சுக்கிட்டால் அரசு வேலைக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு கிடைக்கும். சனிவானுடைய பார்வை வேறு கிடைக்குது. ஸோ வேலையில் புதிய பொறுப்புகள் கொடுக்கப்படும். ஸோ அதனால பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஆனால் இன்ஜினியர் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு மற்றும் அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இடமாற்றம் ஏற்படும், அதுக்கு யோகம் இருக்குது. ஸோ வேலையில் அதுக்கப்புறம், அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் guru peyarchi நடந்து முடிவதால் கண்டிப்பாக அதுக்கப்புறம் சனிப்பார்வை மட்டும்தான் இருக்குது. ஸோ பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்களாக வாண்டடாக வேலையில் இடமாற்றத்தை செய்து கொள்ளாதீர்கள். ஸோ வேலையில் job இல் வேறு கம்பெனி சேஞ்ச் ஆகிறத ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசிச்சு பார்த்து செய்கிறது meenarasi பிறந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தொழில். தொழில்ன்றது 10ஆம் வீடுங்க. மீனத்திற்கு 10ஆம் வீடு எது அப்படின்னு பார்த்தா அது தனுசு. தனுசுலையும் எந்த விதமான கிரகங்களும் இல்லை, ஆனால் குரு பார்வை இருக்குது. ஸோ தொழிலுக்கு meenarasi யில் பிறந்தவர்களுக்கு நல்லதொரு தொடக்கம் இந்த 2024. அதனால் தொழில் விஷயம் அமோகமாக இருக்க போது தாராளமாக தொழில் விஷயத்துக்கு புதிய தொழில் முயற்சிக்கு நீங்கள் ஈடுபடலாம். ஆனால் பார்ட்னர்ஷிப்பு ஆகாது. இந்த 2024 பார்ட்னர்ஷிப்ன்றது ஆகாது. அப்படியே இன்னொருத்தர் சேர்த்துக்கணும்னு நினச்சா அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், நெருங்கிய உறவாக இருக்கலாம். கொஞ்சம் அப்படி பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. தெரியாத ஒரு நபராக பார்ட்னர்ஷிப் சேர்க்கிறது தவிர்க்க வேண்டும் இந்த 2024. மற்றபடி தொழில் விஷயம் நல்லபடியாக நடக்க போது. தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ல் இருக்கிறாரு, அதுக்கடுத்து 3ல் பயிற்சி அடைஞ்சிருவார். ஸோ தொழிலுக்கு உண்டான பெயர் மாற்றம் அல்லது இடமாற்றம் ஏற்படும். தொழிலுக்கு உண்டான வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இதுக்கு நல்ல சாதகமாக இருக்குது. இதுக்கடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்றது 7ஆம் வீடுங்க. ஸோ மீனத்திற்கு 7ஆம் வீடு எதுனா கன்னி. அங்கே கன்னியில் கேதுவான் வந்திருக்கிறாரு, ஜென்மத்தில் ராகுவான் வந்திருக்கிறாரு. ஸோ திருமண வாழ்க்கையில் பெரிய அளவு நன்மைகள் கிடைக்கலங்க. ஸோ அதனால் எதையுமே பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கருத்து வேறுபாடோடு பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியோட கொஞ்ச காலம் பொறுத்திருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்துடாதீங்க, டிவோர்ஸுக்கும் அப்ளை பண்ணிடாதீங்க, சேர்ந்திருப்பதற்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ கொஞ்சம் காலத்தை காத்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் திருமண தடை அதில் நீங்குமா? கண்டிப்பாக திருமணம் நடக்கணும்னா விநாயகருடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஸோ பெரியவருடைய மற்றும் தாத்தா பாட்டி போன்றவருடைய முன்னோருடைய ஆசீர்வாதங்களை பெறணும். அவர்களுக்கு திதி தர்ப்பணம் ஏதாவது பண்ண வேண்டியதை அதை பண்ணணும். கர்மத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அதை பண்ணிக்கணும். ராகுகேது வழிபாடுகளை பண்ணணும். அப்படின்னா தான் திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி விருப்பத்தோடு நடக்கும். கண்டிப்பாக அதை பண்ணணும். பெரிய அளவு நன்மைகள் இல்லை, ஸோ பெரிய அளவு கெடுதல் நடக்கக்கூடாதுன்னு நினச்சா நீங்கள் இந்த ப்ரேயர்ஸை, இந்த வழிபாடை கண்டிப்பாக பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது kulanthai bakiyam. குழந்தை அப்படின்னாலே 5ஆம் வீடுங்க. ஸோ மீனத்திற்கு 5ஆம் வீடு எது அப்படின்னா கடகம். கடகத்துலேயும் எந்த கிரகமும் இல்லை சொல்கிற அளவுக்கு. பட் வந்து கடகத்திற்கு அஷ்டம வீடு 8ஆம் வீடான கும்பத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ பிள்ளைகள் வழியில் சில மறைக்கப்பட்ட விஷயங்களால் பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டிய ஒரு அவசியமாக இருக்குது, சரிங்களா? மறைந்த பிள்ளைகள், அதாவது மறைஞ்சிருந்து பிள்ளைகள் செய்யக்கூடிய சில தவறான விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளையும் மிகப்பெரிய விரைய செலவுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பிள்ளைகளுடைய கண்காணிப்பு உங்களுக்கு தேவை. kulanthai bakiyam கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு kulanthai bakiyam நிச்சயமாக கிடைக்கும். அதில் பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா குருவன் சாதகமாக இருக்கிறாரு, kulanthai bakiyam உண்டு. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த 2024 மறைமுகமாக எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே நீங்கள் கவனத்தோடு இருந்துக்கணும். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதற்கு அப்புறம் sontha veedu. sontha veedu அப்படின்றது 4ஆம் வீடும் குறிக்கும், 12ஆம் வீடும் குறிக்கும். ஸோ 4ஆம் வீடுன்றது மிதுனம், 12ஆம் வீடுன்றது கும்பம். ஸோ 12க்குரிய சரியான 12 ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. 4ல் எந்த கிரகமும் இல்லை. அப்படி பார்க்கும்போது meenarasiயில் பிறந்தவர்களுக்கு sontha veedu தன்னுடைய சுய முயற்சியால் சுய உழைப்பால் உருவாகும். ஸோ உங்களுடைய எஃபர்ட்டை போட்டு நீங்கள் சொந்த வீட்டை உருவாக்கிடுவீங்க இந்த 2024. ஆனால் அதுக்கு எஃபர்ட் கஷ்டன்றது அதிகப்படியாக போடுவீங்க. மற்றவங்களுக்கு ஈஸியாக எளிதாக நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு மட்டும் கஷ்டமாக நடக்கும். ஸோ இந்த வீடுன்ற ஒரு விஷயத்தில். ஆனால் எப்படியாக இருந்தாலும் இந்த 2024 மற்றும் 2025 இந்த 2 வருடத்திற்குள் sontha veedu அப்படின்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு உருவாகிரும். இல்லை நாங்கள் வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். ஸோ வீட்டினால் சில விரைய செலவுகள் உண்டு, அதில் மாற்ற முடியாது. ஆனால் அந்த விரைய செலவு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒரு நிலம் வாங்கினாலும் சரி, ஒரு இடம் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு வாங்கினாலும் சரி, அது வந்து அடுத்த ஃபியூச்சரில் ரேட்டு கூடுமே தவிர குறையாது. ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கிறது. விரைச்சனி என்றாலும் அது வீண் விரயமாக இருக்காது இந்த ஒரு காலகட்டத்தில். அதனால ஒரு நிலம் சொத்து வாங்குற விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள இருக்கும். sontha veedu நிச்சயமான முறையில் கட்டுவீங்க, அல்லது இருக்கின்ற வீடை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி செலவுகள் பண்ணி புதுப்பிப்பீங்க. இது கண்டிப்பாக இந்த 2024 நடக்கும். ஸோ இதில் எந்த மாற்றம் இல்லை. இது எல்லாத்தையுமே தாண்டி meenarasiயில் பிறந்தவங்களுக்கு ஜென்மத்தில் ராகுவான் இருக்கிறார். பயணங்கள் அதிகரிக்கும், இடமாற்றம், job மாற்றத்தில் தாராளமாக நடக்க போகுது. ஸோ அதுக்கும் நீங்கள் காத்திருக்கலாம். மேலும் முக்கியமாக பணப்புழக்கம் அப்படின்றது மறைமுகமான வேலை தொழில் சில இடத்துல எதிர்பார்க்காத ஒரு பண வரவுகள் வந்து சேர வாய்ப்புண்டு. இந்த சமயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் மட்டும் உறவுகள்கிட்ட சரி நண்பர்கள்ட்ட சரி கொடுக்கின்ற பொழுது வாங்குகின்ற பொழுது கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது உங்களுக்கு, சரிங்களா? ஸோ ஆனால் இது அனைத்துமே நடந்தாலும் சனி ஒரு பக்கம் 12ல் இருந்தாலும் ஜென்மத்தில் ராகு இருந்தாலும் 2ல் இருக்க குரு விலகி விட்டாலும் உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்க போகிறது அப்படின்றது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு. ஏன்னா இதுவரை விட்டு கொடுத்து கெட்டு போனவங்கள இனிமே விட்டு கொடுக்க விட மாட்டார், கெட்டு போக விட மாட்டார். ஸோ பணப்புழக்கத்தை அதிகரிப்பார், பயணங்களை அதிகரிப்பார். அதனால் ஸ்ட்ரெஸ்ஸு இந்த எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அந்த கஷ்டத்தை சிந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு நேரம் பத்தாதுன்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு அடுத்தடுத்து கடந்து கடந்து நீங்கள் போக ஆரம்பிச்சிருங்க, ஓட ஆரம்பித்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வருடமாக இது இருக்க போகிறது. அதனால் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்று சொல்வார்கள். அப்படி பணத்தை சம்பாதிப்பதற்காக பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணத்தின் வாயிலாக பணம் அதிகமாக கிடைக்கும். இதில் எந்த தான் சந்தேகம் இல்லை. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாய். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.